நண்பர்களுக்கு வணக்கம். T N T E T paper two தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான கொஸ்டின் ஆன்சர் tamil பாட பகுதியிலிருந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், அதோட மற்றவர்களுக்கும் பகிருங்க. பரிபாடலில் எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன அப்படின்னா இருபத்தி நான்கு பாடல்கள். பரிபாடலில் எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன? இருபத்தி நான்கு பாடல்கள். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா பரிபாடல். நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது அப்படின்னா நூற்று எண்பத்தி எட்டு. சரிங்களா? நெடுநல் வாடை நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. நெடுநல் வாடை எந்த பா வகையை சார்ந்தது அப்படின்னு பார்க்கலாம். நெடுநல் வாடை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மக்கள் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா மக்கள் இலக்கியம் எதுன்னா கம்பராமாயணம் தான் மக்கள் இலக்கியம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. லாபி என்பதன் tamil சொல் என்ன அப்படின்னா லாபி அப்படிங்கிறது ஓய்வறை. சரிங்களா? லாபி அப்படின்னா ஓய்வறை. அடுத்தது செக் அவுட் என்பதன் tamil சொல். செக் அவுட் அப்படின்னா வெளியேறுதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? செக் அவுட் என்பதன் tamil சொல் வெளியேறுதல். அடுத்தது டிப் என்பதன் tamil சொல் பாருங்க. டிப் அப்படின்னா சீற்றிகை. சரிங்களா? டிப் என்பதுடைய tamil சொல் சீற்றிகை. அடுத்தது மினி மீல்ஸ் என்பதன் tamil சொல். மினி மீல்ஸ் அப்படின்னா சிற்றுணவு. சரிங்களா? மினி மீல்ஸ் என்பதுடைய tamil சொல் சிற்றுணவு. கம்பர் யார் என்ற நூலின் ஆசிரியர். பாருங்க, கம்பர் யார் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யாருன்னா வா சுபமாணிக்கம். சரிங்களா? வா சுபமாணிக்கம். இதில் தவறாக பிரிண்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் சேர்த்து. வா சுபமாணிக்கம் என்பவர் தான் கம்பர் யார் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். சரிங்களா? மினி மீல்ஸ் என்பதுடைய tamil சொல் சிற்றுணவு. டிப் என்பதன் tamil சொல் சீற்றிகை. செக் அவுட் அப்படின்னா வெளியேறுதல். லாபி அப்படின்னா ஓய்வறை. மக்கள் இலக்கியம் அப்படின்னா கம்பராமாயணம். நெடுநல் வாடை எந்த பாவகையை சார்ந்தன? ஆசிரியப்பா. நெடுநல் வாடை எத்தனை அடிகளை கொண்டது? நூற்றி எண்பத்தெட்டு. சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலில் எத்தனை பாடல் கிடைத்துள்ளன? இருபத்தி நான்கு. சரிங்களா? நன்றி.